மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அதை உரிமையாளர்களுக்கு ஒப்படைப்பதான நியாயமாக இருக்கும் அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அதனால் அவருடைய தகப்பனார் நேரில் கூட அழைப்புதலை வாங்க மறுத்துவிட்டார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் மகனுடைய அரசியல் ஒரு வழி மனைவியினுடைய அரசியல் வேறு வழி அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்புதலை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் திரு உதயநிதி மட்டுமல்ல அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம் எப்படி நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அவர்களுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ அதுபோல இந்த கோயிலுக்கும் வந்து ராம பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் நீங்கள் பேசுகின்ற அனைவருக்குமான நீதிக்கான அரசியலாக இருக்க முடியும் திருவள்ளுவருடைய புகைப்படம் என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக சமய அடையாளங்கள் எதுவும் இல்லாத திருவள்ளுவராக அவர்கள் அதை முன்னிறுத்தினார்கள் நிறுவ பார்த்தார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதும் அதற்கு முற்பட்ட காலத்திலே நம்முடைய தமிழகத்தைச் சார்ந்த பல்வேறு ஆன்மீக மடங்கள் இருக்கிறது ஏன் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வரைந்த திருவள்ளுவர் சமய அந்த அடையாளங்களோடு காணப்படுவது என்பது புத்தகங்களில் திருவள்ளுவர் எப்படி இருந்தாரோ அதுபடி இன்று வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் அந்த அடையாளத்தோடு அதை வெளியிடுகிறார்கள் உண்மையாகவே திருவள்ளுவர் சமய சார்பற்றவர் என்றால் திருக்குறளிலே எத்தனை இடங்களில் விஷ்ணுவை பற்றி லக்ஷ்மியை பற்றி எல்லாம் வந்திருக்கிறது அதையெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியலையா இல்லை திருக்குறளை ஒழுங்காக படிக்கலையா இப்போ அமைச்சர் ஜெய்க்கு முன்னாள் அமைச்சர் ஜெய்க்கு வந்து சொல்லியிருக்காங்க பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து முதல்வர் வந்து அதே சமயம் வந்து தமிழகத்தில் தாமரை வந்து மலராது தமிழகத்தில் தாமரை மலர்ந்து நாலு பேர் சட்டமன்றத்துக்கு உள்ளாக இருக்கிறோம் ஒன்று இரண்டாவது எல்லா அரசியல் கட்சிக்குமே

தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது அது அலங்காநல்லூரில் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டும் இல்ல மஞ்சு விரட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த காளைகள் விரட்டு இது எல்லாமே கோயிலோடு தொடர்புடையது இதை திரு சு வெங்கடேசன் மறுக்க முடியுமா கோயிலில் சாமி கும்பிட்டு தாங்க காளையை வகுத்து விடுவாங்க அதுதாங்க இந்த நாட்டோட மரபு அதுதாங்க பண்பாடு சாமி கும்பிடாம கோயில்ல வந்து காளைங்களை விடுறது எங்காவது பார்த்துருக்கீங்களா அப்ப சாமி கும்பிடுற வந்து மத சார்பான ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கம்யூனிஸ்ட்ல இவங்க மத சார்பின்மை என்கின்ற பெயரிலே ஹிந்து மதத்தினுடைய அடையாளம் பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிப்பது அல்லது அதை பற்றி அவமானப்படுத்துவதுதான் இவங்களோட வேலையை கோயில வந்து சாமி கும்பிட்டு தான் காலை வந்து விடுவாங்க இல்லை சாமி காளைங்கிறத தனியா உண்டு ஜல்லிக்கட்டுக்கு முதல் காலை யாரோட காலை சாமியோட காலை தான் வெளியில் வரும் அப்போ இருந்து ஜல்லிக்கட்டை பிரிக்கலான்னு நினைக்கிறாங்களா ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து கலாச்சாரத்திலே ஹிந்து பண்பாட்டிலே ஹிந்து மத வழிபாட்டிலே ஒரு கூறு அதனாலதான் காளையை வந்து சாமியா பார்ப்பாங்க நீங்க மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுங்கிறதே பொங்கலுங்கிறது என்னங்க சூரிய கடவுளை பார்த்து கும்பிடுறது வேற ஏதாவது மதத்துல கட்பூர் ஆரத்தி காட்டுறாங்களா பொங்கலுக்கு ஆரத்தி காட்டுறோம் மாலை போட்டு திருநீர் வைக்கிறது உண்டா மதத்துல இந்த மதத்துல இருக்கு கோயில் பண்பாடு ஜல்லிக்கட்டு என்பதே ஹிந்து மதத்தினுடைய ஹிந்து கலாச்சாரத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதி சனாதன தர்மம் தான் மனுஷன் மட்டும் இல்ல இங்க இருக்கக்கூடிய மிருகங்களையும் சமமாக பார்ப்பதற்கு சொல்லி தருகின்ற ஒரு தர்மம் அது